என்னை பார்க்குறவங்களாம் கேட்குற மொதல் கேள்வி, பழகுனதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லையா, எப்படி சந்தோஷமாக இருக்கிறீங்க, எப்படி அதுலேருந்து ஓவர் கம் ஆகுறீங்க, அதை பற்றி தான் கேட்குறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போது. என் பேர் ஸ்ரீராம். மைண்ட் செட் சம்மந்தமாகவும் எண்ணம் போல் வாழ்க்கை சம்மந்தமாக பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா என் வீடியோ நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன் போகும், எனக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். எல்லாருக்குள்ளேயும் இந்த ஒரு இது இருக்கும். எப்படி நிறைய பேரை நம்ம பார்க்கும்போது அவங்க எப்படி சந்தோஷமாக இருக்கிறாங்க, பிரச்சனையே இருக்காதா, ஜாலியாக சிரிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, ஃபேமிலியோடு இருக்கிறாங்க, பணம் வருது, எப்படி எடுக்கிறாங்க, எப்படி அவங்களால மொத்தம் இருக்க முடியுது? நம்மளுக்கு இன்னைக்கு எந்திரிச்சா பணம் தேவை, அவ்வளோ பிரச்சனை, பாஸ்டப் அவருக்கு செய்ய வேண்டிய வேலை செய்ய வேண்டியிருக்கு, கடைக்கு போக வேண்டியிருக்கு, பணம் வேற வேண்டியதுக்கு, கடன் வாங்க வேண்டியிருக்கு, இப்படி பல விஷயங்கள் பல இது மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும், மண்டைக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது. ஆனால் பாருங்க, எந்திரிக்கிறாங்க, போகிறாங்க, எப்படி இருக்கிறாங்க. என்னைய பார்த்தே நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி அது கேஷுவலாக லைஃப்பை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள், ஒரே விஷயந்தான். என் பாஸ்ட் லைஃப்பை நான் யோசிக்கவே மாட்டேன். உட்காந்து இன்னைக்கு உட்காந்து அந்த இதை யோசிக்க மாட்டேன். அதே மாதிரி என் ஃப்யூச்சர் லைஃப் எப்படி இருக்குன்றத கற்பனை தான் இருக்கும் தவிர, கோல் செட்டிங் மாத்திரம் தான் பண்ணி வச்சிருக்கேன் தவிர, இன்னைக்கு உட்காந்து ஃப்யூச்சர் லைஃப்பில் ப்ராப்ளம் ஆயிருமோ, இன்னைக்கு இது செய்யறனால அது ஆயிடுமோன்றதை அதை தூக்கி இன்னைக்கு உட்காந்து நான் யோசிக்கவே மாட்டேன். பாஸ்டையும் யோசிக்க மாட்டேன், ஃப்யூச்சரையும் யோசிக்க மாட்டேன். இந்த கணம், இந்த செகண்ட், இந்த நிமிடம் மாத்திரம்தான் எனக்கு. இதில் எப்படி என் லைஃப்பை ட்ராவல் பண்ணுறேன், இந்த லைஃப்பில் இந்த டைமில் நான் எப்படி இருக்கிறேன், சாப்பிட்ணுமா சாப்பிட்றேன், தூங்கணும்னா தூங்குறேன், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணா என்ஜாய் பண்ணுறேன், வேலை செய்யணும்னா இந்த நேரத்தில் வேலை செய்கிறேன், இந்த நேரத்தில் நான் போட வேண்டிய எஃபெக்டை மாத்திரம் தான் போடுறேன், இந்த இடத்துல எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், இந்த சந்தோஷம். பிரச்சனைகள் எனக்கு வந்தாலும், எவ்வளோ பண பிரச்சனை வந்தாலும், வெறும் தயிர் சாதம் கூட சாப்பிட்டு கூட நான் உட்காந்துருக்கேன். சாதத்தில் தண்ணியை கூட ஊற்றி நாங்கள் ஃபேமிலி 3 பேருமே சாப்பிட்ருக்கோம். அப்போ அதுலேயும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுத்துக்கணும். சில நேரம் பார்த்தா இப்போ எல்லாமே இருந்தாலும் நாங்கள் சாதத்தில் தண்ணி போட்டு சாப்பிட்ற இது வந்து என் பையனுக்கு உண்டு, என் ஒய்ஃப்க்கு உண்டு. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதில் உப்பு உரப்பு இருக்காது, ஆனால் அவங்க அதை சாப்பிட்றாங்க. அதை வந்து சந்தோஷமாக அனுபவிச்சுனால மாத்திரனால தான் அதையும் இப்போ ஒரு ஹேபிட் ஃபுட், பிடிச்ச ஃபுட்டாக எடுத்துக்கிறாங்க. அதை தான் நான் சொல்கிறேன். இந்த என் ஃபேமிலியை நான் ட்ராவல் பண்ணி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற ஒரே விஷயம், இன்றைக்கி இதை யோசிங்க. இன்றைக்கி எனக்கு வேலை, நாளைக்கு எனக்கு வேலை இருக்குமா இருக்காதா, அவங்க என்னை தப்பாக பேசிட்டாங்க, எனக்கு எதுவுமே செய்யலை, சொத்து கொடுக்கல, பணம் கொடுக்கல, கூட பிறந்தவங்க இப்படி பண்ணிட்டாங்க, சொந்தக்காரங்க இப்படி பண்ணிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஏமாற்றிட்டாங்க, கேரே பண்ணாதீங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்மளை யாரும் யோசிக்கவே மாட்டாங்க, உங்களையும் என்னையும் யாருமே யோசிக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்கவுங்க அதை தான் யோசிப்பாங்க. நான் அதுலேருந்து கொஞ்சம் வேறுபாடாக என்ன பண்ணுறேன்னா, அவங்களையும் நான் யோசிக்க மாட்டேன், எனக்கு பிரச்சனை கொடுத்தவங்களையும் யோசிக்க மாட்டேன், இன்னைக்கு நான் நாளைக்கு நடக்க போகிற விஷயத்தையும் யோசிக்க மாட்டேன். இன்னைக்கு இந்த செகண்ட் நான் பண்ண வேண்டிய விஷயங்கள், இன்னைக்கு இந்த வீடியோ பண்ணுறது எப்படி, நான் முதல்ல வந்து ஒரு இன்னொரு ரூம்குள்ளே பண்ணியிருந்தேன், இன்னைக்கு இந்த சோபா செட்டில் பண்ணுறேன், இந்த இடத்துல எப்படி லைட்டிங், சுற்றி எப்படி லைட்டிங் நான் போடுறது, ஜன்னல்லேருந்து எப்படி லைட்டிங், இந்த ஸ்டாண்ட் எப்படி பண்ணுறது, இந்த மைக் எப்படி பண்ணுறது, நான் கரெக்டாக உட்காந்து பண்ணுறது, இதை தான் எனக்கு ஃபோக்கஸாக இருக்குது தவிர இந்த செகண்டில் நான் பண்ண வேண்டிய விஷயத்தை நான் பண்ணுறேன். அதனால எனக்கு அடுத்த ஃப்யூச்சரில் எனக்கு சந்தோஷம் கொடுக்குது. வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதில் எனக்கு கொடுக்குது. இந்த பேஷனை நான் டெவலப் பண்ணுறேன், இதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். போன விஷயத்த நான் முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னா நான் இங்கேயே உட்காந்துருவேன். என்னால் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 85 வீடியோக்கு மேலே பண்ண முடியுது. காரணமே என்னன்னா, நான் எஃபெக்ட் போடுறேன், ஃபோக்கஸ் பண்ணுறேன், அதை செய்ய வேண்டிய விஷயத்த செய்கிறேன், சந்தோஷமாக செய்கிறேன். மெயினாக யோசிக்கிறது சந்தோஷமாக செய்கிறேன். ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் யோசிச்சு யோசிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். அதனால தான் என்னால் வந்து நைட்டு சீக்கிரமாக படுக்க முடியுது. காலையில் 5:30 மணி அலாரம் என் ஒய்ஃப் மொபைலில் அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் எந்திரிக்கிறது காரணம் தான். என் பையன் கேட்குற முதல் கேள்வியே தான், எப்படிப்பா காலையில் எந்திரிக்கிறீங்க? நானும் கஷ்டப்பட்டவன் தான். நீங்கள் கடந்த ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா நானும் இதே மாதிரி தான். 7:30 மணிக்கு குறைஞ்சு எந்திரிச்சிருக்க மாட்டேன், 7 மணிக்கு குறைஞ்சு எந்திரிச்சிருக்க மாட்டேன். இப்போ என்னால் ஒரு 5 மணிக்கு எந்திரிக்க முடியுதுன்னா அது போட்ட எஃபெக்ட், அதுக்கு பண்ண விஷயங்கள், அந்த செகண்டை நான் என்ஜாய் பண்ணது தான். இன்னைக்கு நம்ம காலையில் எந்திரிச்சோம்னா நம்மளுக்கு ஒரு டைம் கொடுக்கும். அந்த டைமில் நம்ம விசுவலைஸ் பண்ணுவோம். நம்ம பண்ண வேண்டிய விஷயத்தை எல்லாமே நம்ம அந்த காலையில் 5லேருந்து 5:30 மணிக்கு நம்ம பண்ணும்போது எல்லாம் கிடைக்கும்னு யோசித்தேன். அன்னைக்கே எனக்கு கிடைக்கலனா கூட எனக்கு ஃப்யூச்சரில் வரப்போகுதுன்னு ஒரு கோல் செட்டிங் பண்ணேன். என்ன செட்டிங்? கண்டிப்பாக யூடியூப்பில் நான் பெரிய ஆள் ஆவேன், அது நடக்கும். அப்போ நான் பண்ணும்போது இது நான் பண்ணிட்டு இருக்கிறது ஆர்கானிக்காக எனக்கு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. தானாக வியூஸ் போகுது, தானாக சப்ஸ்கிரைப் ஆகுது, கமெண்ட் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க. நான் எந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பலை, வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கல, ஒய்ஃப்ட்ட ஸ்டேட்டஸ் வைக்கல, ஏன் ஸ்டேட்டஸ் வைக்கல, எந்த பிளாட்ஃபார்ம்லையும் நான் கொடுக்கல. ஆனால் அது தன்னால் நடக்குது. இதை நான் யோசிச்சு சந்தோஷமாக பண்ணுறனால எனக்கு அது வழி நடத்துது. நீங்கள் சந்தோஷமாக இல்லாமல் கற்பனையில் ஒரு யோசனையிலே எனக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு உட்காந்தீங்கனாலே எதுவுமே உங்களே நடத்தாது. இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு கொடுக்காது. இந்த பிரபஞ்ச சக்தியில் ஒரே ஒரு பியூட்டி என்னன்னா, நீங்கள் நல்ல விதமாக யோசிச்சா அது நல்ல விதமாக உங்களுக்கும் கொடுக்கும். நீங்கள் என்ன யோசிக்கணும், கெட்டதா எனக்கு வாழ்க்கையே போச்சுன்னா அந்த பிரபஞ்ச சக்தி உனக்கு வாழ்க்கையே போச்சுன்னு நீ நினைக்கிறியா, இந்த வச்சுக்கோ, இப்படியே இருன்னு கொடுக்கும். சதார்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி அதை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நல்லதை பேசினா மேலேருந்து நம்மளை ஆசீர்வதிக்கப்படுகிறதுன்றது. மேலே யார் இருக்கான்னு தெரியாது, ஆனால் ஒரு சக்தி இருக்கிறதுன்றதை நம்ம எல்லாரும் நம்புறோம். அந்த சக்தின்றது யூனிவர்சல்லாம் நான் யோசிக்கிறேன். அப்போ என்னால் செய்ய முடியும், இந்த யூடியூப் பண்றேன்னு நீ பண்ணு அப்படின்னு என்னை அவங்க ஆசீர்வாதம் பண்ற மாதிரி நான் நினைக்கிறேன். நடக்குது, செஞ்சுட்டு இருக்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு நிறைய பேஷன் இருக்கும். நீங்க படிக்கணும்னு நினைக்கிற விஷயங்களா இருந்தாலும் சரி, நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களா இருந்தாலும் சரி, நீங்க தோத்து போன விஷயங்களா இருந்தாலும் சரி, முடியாத விஷயத்தை எதா இருந்தாலும் நீங்க செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக யாராலையும் தடுக்க முடியாது. கண்டிப்பா இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு கொடுக்கும். அதை பெட்டர் இந்த நிமிடம், இந்த செகண்ட், இந்த நிமிஷத்தை, இந்த கணத்தை யோசிங்க. இதுல வாழ்ந்த பழகிட்டீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு நீங்க வாழ்ந்துக்கிட்டே தான் போவீங்க தவிர யோசனை பாஸ்ட்டும் வராது, ஃபியூச்சரும் வராது. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டு வாங்க. இதை ட்ரை பண்ணுங்க. இதை ஒரு ப்ராக்டிஸாக வந்து ஒரு 7 நாள் ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு 7 நாள், 7 நாள் கொண்டு போனால் 21 நாள் பண்ணிட்டீங்கனாலே அடுத்த ஒரு 21 நாள் அப்படின்னு ஒரு மண்டலம் மாதிரி 48 நாள் ட்ராவல் ஆகிட்டிங்கன்னா அது ஒரு ப்ராக்டிஸ் ஆகும். 96 டேஸில் உங்களுக்கு பழக்கமாகவே ஆகிடும். ஒரு 3 மாதம் இதை ட்ராவல் பண்ணிட்டோம்னாலே பழக்கமாகவே கொண்டு போய் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. தன்னால் நீங்கள் அது திங்கக்கிழமைனா நான் எப்படி அப்லோட் பண்ணுறேன், செவ்வாய்க்கிழமை இதுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறேன், புதன்கிழமை அப்லோட் பண்ணுறேன், வியாழக்கிழமை எடிட்டிங் பண்ணுறேன், இப்படி எனக்கு ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு அந்த ஒரு வாரத்தில் 7 நாளுக்குன்னா 5 நாள் நான் ஒர்க் பண்ணுறேன், மிச்சம் 2 நாள் ஒர்க் பண்ண மாட்டேன். இப்படி எனக்கு ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. அப்போ செட்டிங்ஸ் தான் நம்மளுக்கு மைண்டுக்குள்ளே செட் பண்ணுறது தான். செட் பண்ணும்போது இதை நம்ம யோசிக்கும் போது இந்த கணத்தை நான் யோசிச்சதுனால ஜெயிக்கிறேன். எல்லாமே கொடுக்குங்க, இந்த யூனிவர்சல் கொடுக்குங்க. அதுக்கு நீங்கள் ட்ரை தான் பண்ணணும், கரெக்டாக யோசிக்கணும். உங்கள் விசுவலைஸ் திங்கிங்கும் கரெக்டாக இருந்தால் சர்ப்ரைஸாக அது உங்களுக்கு கொடுக்கும். யோசிங்க, நான் யோசித்தேன், நடைமுறைப்படுத்துகிறேன், செய்கிறேன். முக்கியமான விஷயம் நடைமுறைப்படுத்துறது. யோசிச்சுக்கிட்டே உட்காந்தோன்னா நடக்காது. நடைமுறைப்படுத்தினேன், செய்கிறேன். செய்யும் போது பல தடங்கள், பல விஷயங்கள் எவ்வளோ வந்துருச்சு, அதையும் கடந்துட்டேன். கடந்து யோசிச்சு போகும்போது சர்ப்ரைஸாக நிறையா இதுக்கு நடந்துட்டுருக்கு. அதை தான் செய்ய சொல்கிறேன். ட்ரை பண்ணுங்க. எனக்கு நடக்கும் போது உங்களுக்கும் நடக்குங்க, எல்லாராலையும் முடியுங்க. யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கனாலே நடக்கும். யோசிங்க, நடக்கும், சக்ஸஸ் உண்டு.